அனைவருக்கும் வணக்கம். எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ் ஜோதிட ஆராய்ச்சி இணையதளத்தின் ஆடி மாத ஜோதிட சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம வந்து இந்த ஆடி மாசத்துல தினசரி ஒரு புது ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம். ஸோ டெய்லி ஒரு ப்ராக்ரஸ் அஸ்ட்ராலஜில ஏதாச்சும் ஒன்று புதுசா ஒன்று பண்ணி கொடுப்போம் அப்படின்ட்டு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஏஐ ரிப்போர்ட்ல அடுத்த ஒரு இம்ப்ரூவைசேஷன் பண்ணியிருக்கிறோம். அதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். டெய்லி ஒரு இம்ப்ரூவைசேஷன் இருக்கும். அது வந்து ஒரு பொசிஷனுக்கு வர்றதுக்கு ஒரு 5-10 டேஸ் ஆகும். சரியா? நம்ம அந்த பைத்தான் கிளாஸ்ல அந்த 2-3 வீக்ஸ் முன்னாடி எடுத்த அந்த பைத்தான் ஒன் டே ப்ரோக்ராம்ல, ஏஐ ப்ரோக்ராம்ல நம்ம கிட்டத்தட்ட நிறைய ப்ரோக்ராம்ஸ் பார்த்தோம். அது எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாசமா நம்ம ஒண்ணு ஒன்னா பண்ணி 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 அதை கம்பைல் பண்ணி கம்பைல் பண்ணி தான் அந்த ஒன் டே கிளாஸ்ல நம்ம அதை எடுத்தோம். அந்த கிளாஸ்ல எடுத்ததை அதை ரா பைத்தான்ல ஒர்க் பண்ணதை நம்ம பிஹெச்பியோட எம்பெட் பண்ணி நம்ம எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். சரியா? So integration plus new invention நடக்குது டெய்லி. ஸோ அப்போ டெய்லி சர்வர்ல நம்ம வேலை செய்வோம். ஸோ here and தேர் வந்து நிறைய சேஞ்சஸ் நடந்துகிட்டே இருக்கும் சர்வர்ல. அப்ப ஒரே நாள்ல இந்த அவுட்புட் வராது. But you can see the gradual progress என்ன வருதுன்ட்டு. இந்த 30 நாள்ல நம்ம நிறைய மாற்றங்களை செய்ய போறோம். அதை நீங்க டெய்லி ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் அது எப்படி எவால்வ் ஆகுது, எப்படி அது ஒவ்வொரு படிநிலையில கடந்து கடந்து அந்த முழுமை பெறுது அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதனால இந்த ஆடி மாதம் முழுக்க இந்த நிகழ்ச்சியை தவற விடாதீங்க. இன்கேஸ் நீங்க ப்ரோக்ராம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட ரெக்கார்டட் வீடியோ பாருங்க. So before going to that, இன்னைக்கு ரிப்போர்ட்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று ப்ரோக்ராம்ல வந்து நம்ம அந்த லைவ்ல காமிச்சிட்டு இருந்தப்ப we have showcased நம்ம ப்ரோக்ராம் நிறைய பண்ணியிருக்கிறத காமிச்சிட்டு இருந்தோம் இல்லையா? அப்ப நம்ம எக்ஸிஸ்டிங் மெம்பர்ஷிப் ரிப்போர்ட் அந்த ப்ரோக்ராம் எல்லாம் காமிச்சிட்டு இருந்தப்ப அந்த ப்ரோக்ராம்ல ஒரு 1 lakh lines நம்ம ப்ரோக்ராம் கோட் எழுதியிருக்கோம் வந்து நம்ம எதோச்சியா காமிச்சோம். பட் என்ன நடந்துச்சு அப்படின்னா அந்த கோடை வந்து ஃப்ரீஸ் பண்ணி அதை பார்த்து அதுல நம்ம அந்த டேட்டா பேஸோட ஆக்சஸ் கிரெடென்ஷியல்ஸ் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து நேற்று நைட்டு திருப்பி நம்ம சர்வர் ஹேக் பண்ணிட்டாங்க. So this is very confirm now. நம்மளை க்ளோஸா ஃபாலோ பண்றாங்க. யார் பண்றாங்கன்னு தெரியல. நம்ம ஜூம் மீட்டிங்க்கு வராங்க, நம்மளுடைய யூடியூபை பாக்குறாங்க, அதுல இருக்கிற அந்த ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து தான் நேத்து வந்து அந்த சைட்டை வந்து ஹேக் பண்ணாங்க. இது ஒரு தொடர்கதையா போச்சு. நம்ம என்ன பண்ணாலும் மிக திறமையான நம்முடைய எதிரிகள் வந்து மிக திறமையா இருக்கிறாங்க. என் ஸ்கிரீன் தெரியுதா பாருங்க. என் ஸ்கிரீன் தெரியுதா? யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க.
தெரியுது, தெரியுது.
என் ஸ்கிரீன் தெரியுதா?
தெரியுது, தெரியுது. தெரியுது.
ஓகே.
தெரியுதுங்க சார், தெரியுதுங்க சார்.
நீங்க பாத்தீங்கன்னா நேத்து நைட்டு வந்து 11 மணிக்கு நம்ம ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னா 11 மணிக்கு இந்த இடத்துல ஒரு ஹைக் தெரியுதா? நார்மலா இருக்கிற டிராபிக் இங்க இருக்குதுன்னு நம்பர்ஸ் இங்க இருக்குதுன்னா அந்த நைட்டு 11 மணிக்கு இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்து அந்த டேட்டா பேஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணாங்க. பட் நம்ம கிட்ட வந்து ப்ராப்பரா பேக்கப்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நம்ம ஒரு ப்ராப்பர் மெக்கானிசம் ரன் ஆகுறதுனால நம்ம அதை இம்மீடியட்டா ரிஸ்டோர் பண்றோம். பட் இந்த தப்பை செய்யறவங்க என்ன தெரியாம செய்யறாங்கன்னா இது வந்து ஒரு கிரைம். இதை நம்ம ரொம்ப சிவியரா எடுத்து இதை நம்ம ஒரு லீகலா ஃபைல் பண்ணி இதை கண்டுபிடிச்சி ஆக்ஷன் எடுத்தா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 வருஷம் சென்டென்ஸ் கிடைக்கும் ஜெயில இருக்கிற மாதிரி. அதனால நான் வந்து இதை அபிஷியலா உங்களுக்கு வார்னிங் கொடுக்குறேன், யார் பண்றாங்களோ நிறுத்திக்கோங்க. ஏன்னா இது வரைக்கும் நான் அதை பெருசா எடுத்துக்கல. But this is affect our business. அது என்ன தனிப்பட்ட முறையில பாதிக்கல, எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸை யூஸ் பண்ற தினசரி ஜோதிடர்களுடைய வாழ்வாதாரத்தை இது பாதிக்குது. ஸோ இதை கண்டுபிடிக்கிறது யார் பண்றீங்கன்றத கண்டுபிடிக்கிறதுன்றது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் ஆகாது. ஏன்னா இப்ப நம்ம நிறைய செக்யூரிட்டி டூல்ஸ் போட்டிருக்கிறோம். எந்த ஐபில இருந்து ரெக்வஸ்ட் வருது அப்படின்னு நமக்கு தெரியும். ப்ராப்பரா கம்ப்ளைண்ட் கொடுத்து ஃபர்தரா ஃபாலோ பண்ணா இந்த ஐபி இருக்கிற அந்த கிளவுட் சர்வரை இந்தியாவில இருக்கிற எந்த சர்வர்ல இருந்து கனெக்ட் பண்ணாங்க, யாரு ஹேக் பண்றாங்கன்றத நம்மளால கண்டுபிடிச்சி ஆக்ஷன் எடுக்க முடியும். ஸோ விளையாட்டுத்தனமா பண்றோம் அந்த மாதிரி ஏதோ கேஷுவலா எடுத்துக்கிட்டு ஃபர்தரா ட்ரை பண்ணாதீங்க. I am taking this very serious going forward. சரியா? இது தனிப்பட்ட என்னோட பாதிப்புனா நான் விட்டுட்டு போகலாம். This is affecting the thousands of astrologers life. அவங்க தினசரி அவங்க வாழ்க்கையில இந்த ஜாதகத்தை சாஃப்ட்வேர், இந்த சாஃப்ட்வேர்ல யூஸ் பண்ணி தான் பாக்குறாங்க. அவங்களுடைய டேட்டாவுக்கும் அவங்களுடைய நம்பகத்தன்மைக்கும் நான் வந்து பொறுப்பு. அதனால இதை அனுமதிக்க முடியாது. So very strict actions will be taken going ஃபார்வர்டுன்றதை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி I have very decent experience and knowledge in softwares. சரியா? நீங்க எந்த லெவல்ல இதை ஹேக் பண்ணி முடக்கணும்னு நினைச்சாலும் என்னால அதை ஒரு 2-3 ஹவர்ஸ்ல ரிஸ்டோர் பண்ண முடியும். அதனால தேவையில்லாம அதை ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் அந்த சர்வர் வந்து திருப்பி ஆக்டிவா ஆகிடும். At any cost 2-3 hours தான் மேக்சிமம் டவுன் டைம் இருக்கும். அதனால உங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது. திருப்பி ட்ரை பண்ணீங்கன்னா you will be in face legal கான்சிக்வன்சஸ்ன்றதை நான் சொல்லிக்கிறேன். ஏன் இதை ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன்னா, நான் இதுக்கு முன்னாடி நடந்த ஹேக்கிங் எல்லாம் வேற யாரோ பண்ணுவாங்க. நான் நிறைய மல்டிநேஷனல் கம்பெனிஸ்ல ஒர்க் பண்ணும்போது ஒரு சைட்டுக்கு வந்து குறிப்பிட்ட லெவலுக்கு மேல டிராபிக் போகுது, சின்னதா ஒரு வெப்சைட் ஆரம்பிக்கிறோம், அதுக்கு டிராபிக் கம்மியா இருக்குன்னா அதை ஆட் பண்ண மாட்டாங்க. ஒரு சைட் வளருது, ஒரு சைட்டுக்கு வந்து நிறைய ரியல் டைம் யூசர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து இந்த டேட்டா தெஃப்ட்டுக்காக நிறைய பாட்ஸ் வந்து ஹேக் பண்ணும், ஹேக்கர்ஸ் ஹேக் பண்ணுவாங்க. ஜீசஸ் கால்ஸ்ல ஒர்க் பண்ணும்போது, காருண்யா யூனிவர்சிட்டியில ஒர்க் பண்ணும்போது, நிறைய யூரோ ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் நடக்கும். அப்ப இந்த மாதிரி த்ரெட்ஸை எப்படி மிட்டிகேட் பண்றது, அதை எப்படி ரெஸ்டோர் பண்றதுன்ற எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எனக்கு நிறைய இருக்கு. சரியா? It involves huge காஸ்டா இருந்தாலும் எந்த லெவலுக்கு வேணாலும் இதை ப்ரொடெக்ட் பண்ண முடியும். ஸோ இது நம்ம ரொம்ப காஸ்ட் கம்மியா கொடுக்கறதுனால நம்ம ப்ரொடெக்ஷன் கம்மியா போட்டிருந்தோன்றதுனால நீங்க ஆக்ட் பண்றீங்க. இப்ப நான் ப்ரொடெக்ஷன் இன்க்ரீஸ் எந்த லெவலுக்கு இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதனால உங்களை யாரு ஹேக் பண்றீங்களோ, நீங்க எங்க இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சி ஆக்ஷன் எடுக்க முடியும். அதை நான் சீரியஸா எடுத்துக்காம இருக்கிறேன். இந்த தடவை தெளிவா சொல்றேன், ஃபர்தரா ஹேக் பண்ணீங்கன்னா you will be face கான்சிக்வன்சஸ்ன்றதை சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம இன்னைக்கு ரிப்போர்ட்டுக்கு போவோம். ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன். ஸோ நம்ம எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல வந்து லாகின் பண்ணுங்க. ஸ்க்ரீன் தெரியும்னு நினைக்கிறேன். இதுல வந்து நீங்க நேத்து ஒரு ஏஐ ரிப்போர்ட் பண்ணியிருந்தோம், இன்னைக்கு அதுக்கு அடுத்த வெர்ஷன் லேஅவுட்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா இந்த ஏதாச்சும் ஒரு ஜாதகத்தை நீங்க ஓபன் பண்ணணும். எந்த ஜாதகம் வேணாலும் ஓபன் பண்ணிக்கலாம். நீங்க சேவ் பண்ணி வச்சிருக்க ஜாதகம் இது ப்ரீமியம் ரிப்போர்ட்டா இருக்கணும். திருமகள் தரிசனம் டேஷ்போர்ட்ல இருக்கணும். ஏதாச்சும் ஒரு ஜாதகத்தை நீங்க ஓபன் பண்ணிக்கலாம். அந்த ஜாதகம் ஓபன் ஆயிடணும். ஓபன் ஆயிட்ட பிறகு இதுல பிரீமியம் ரிப்போர்ட் செக்ஷன்ல கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஏஐ ரிப்போர்ட் 2ன்னு கொடுத்துருக்கிறேன். நேற்று ஏஐ ரிப்போர்ட் 1ன்னு இருந்துச்சு இல்லையா? இன்னைக்கு ஏஐ ரிப்போர்ட் 2ன்னு வரும். டெய்லி ஒன்று ஒன்று வரும். ஏஐ ரிப்போர்ட் 3 4 அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கழிச்சு இந்த பண்ணது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டா வரும். இம்ப்ரூவைசேஷன் அப்படியே பண்ணிக்கிட்டே போகும். ஸோ இப்போ இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறோம், நேற்று என்ன பண்ணியிருக்கிறோம், நேத்துல இருந்து இன்னைக்கு என்ன இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நேற்று ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணா எந்த ஜாதகத்துக்கு வேணாலும் கிளிக் பண்ணுங்க. இப்போ நேற்று கிளிக் பண்ணதுல பாத்தீங்கன்னா ஏஐ ரிப்போர்ட் 1ல அது அப்படியே தான் வச்சிருக்கிறேன். அது ஃபைனலா நான் மாத்துவேன். ஒரு 10 நாள் கழிச்சு இதெல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ரிப்போர்ட்டை மாத்தி வரும். ஸோ டெய்லி நடக்கிற இம்ப்ரூவ்மெண்ட்டை மட்டும் பார்த்துட்டு வாங்க.
ஸோ இது வந்து it is taking time. ஏன்னா இது வந்து இன்டர்னலா ஒரு பைத்தன் ஸ்கிரிப்டை கால் பண்ணி, அந்த பைத்தன் ஸ்கிரிப்ட் வந்து ஓப்பன் ஏஐ கால் பண்ணி, அந்த ஓப்பன் ஏஐ வந்து நம்ம கொடுக்குற இன்புட்டை வச்சு அவுட்புட்டை ஜென்ரேட் பண்ணி, அது கொடுக்குற அவுட்புட்டை வாங்கி நம்ம திருப்பி இங்க காமிக்கிறோம். ஸோ இது நேத்து நடந்த அவுட்புட் இல்லையா? இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, நேத்து நடந்ததுக்கும் இன்னைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இன்னைக்கு நடக்கிற ப்ரோக்ராம் பாருங்க. இன்னைக்கு பண்ணியிருக்கிற ப்ரோக்ராம் இது எப்படி ஒர்க் ஆகுது மீட்டிங் நான் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்றேன். இப்போ நார்மலா வந்து ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னா அது ஈஸியா உங்களால புரிஞ்சுக்க முடியும். இந்த ஏஐ ரிப்போர்ட்டை நீங்க எப்படி எஃபிஷியன்டா வருங்காலத்துல யூஸ் பண்றதுக்கு தான் நான் ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு கொண்டு போறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இன்னைக்கு பண்ண ரிப்போர்ட்டை ரன் பண்றதுக்கு முன்னாடி நான் ஒரு டேட்டா பேஸை ஓபன் பண்ணிக்கிறேன், அது உங்களுக்கு காட்டுறதுக்காக. சரியா? ஸோ என் ஸ்க்ரீன் தெரியுதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்க்ரீன் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ ஒரு டேட்டா பேஸை நம்ம கனெக்ட் பண்ணி டேட்டா பேஸ்ல ஃபர்ஸ்ட் காமிச்சு ஏன் எப்படி இது ஒர்க் ஆகுதுன்னு காமிக்கிறதுக்காக காமிக்கிறேன். கிளியரா விளங்கிக்கணும். நீங்க டெக்னிக்கலா சில விஷயங்கள் உங்களுக்கு புரியணும், அப்பதான் இதை யூஸ் பண்ண முடியுன்றதுனால டெக்னிக்கலா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இப்போ வந்து இந்த ஒரு ஸ்க்ரீன் நான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறேன். இதுல வந்து ஒரு ரெக்கார்டு இங்க காமிக்குது பாருங்க கீழே. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ரெக்கார்டு கீழே காமிக்குது இல்லையா? இப்போ வந்து you are seeing that ஒரு 5 ரெக்கார்டு 6 ரெக்கார்டு தெரியுது. இப்போ நான் என்ன பண்றேன், போயிட்டு இந்த ஏஐ ரிப்போர்ட் 2ன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்றேன். இது ரஜினிகாந்த் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணியிருக்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு. இது வந்து generating your AI report please வெயிட்னு வருது இல்லையா? இப்படி வரும்போது இந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா ஒரு புது ரெக்கார்டு கிரியேட் ஆயிருக்கு. இப்ப இந்த இடத்துல ஒரு புது ரெக்கார்டு கிரியேட் ஆயிருக்கா? இப்படி கிரியேட் ஆயிருக்கிற இந்த புது ரெக்கார்ட்ல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏபிஐ அவுட்புட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த இடத்துல நல்லுன்னு தெரியுதா? இப்ப கீழே இருக்கிற ரெக்கார்ட்ஸ்ல எல்லாம் வேல்யூ இருக்கு. சரியா? இப்ப இந்த ஸ்கிரீன் வந்து நம்ம கிளிக் பண்ணோம், இது ஒரு நிமிஷம் ஆகுது. நீங்க அந்த அந்த ஏஐ ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணா it will take some time. சரியா? அப்ப நீங்க வந்து போன்ல யூஸ் பண்ணாலோ இல்ல சிஸ்டம்ல யூஸ் பண்ணாலோ நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் வெயிட் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் இல்ல 30 செகண்ட் 40 செகண்ட் வெயிட் பண்ணணும். இப்ப நான் வந்து இங்க இன்னும் இந்த ப்ராசஸ் முடியல. பட் இங்க வந்து நான் ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்தேன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல இந்த ஏபிஐ அவுட்புட்ல வேல்யூ வரணும்.
இந்த ஏபிஐ அவுட்புட்ல வேல்யூ வந்துச்சுன்னா தான் இந்த இடத்துல வந்து ரிசல்ட் வரும். அப்ப இது it is taking time. அப்ப இது இனிஷியேட் ஆயிடும். இது பேக்ரவுண்ட்ல ரன் பண்ணும். பேக்ரவுண்ட்ல போய் சாட் ஜிபிடியோட ரெக்கார்ட்ஸை பண்ணும். ரிப்போர்ட் முடிஞ்சிருச்சு. ரிப்போர்ட் முடிஞ்சோடனே இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெஃப்ரெஷ் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல ஏபிஐ அவுட்புட் வந்துருச்சு பாருங்க. அப்ப இது எவ்வளவு நேரம் எடுத்துச்சு? சற்றேறக்குறைய ஒரு நிமிஷம் எடுத்துச்சு. அப்ப அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணுன்றதை காமிக்கிறதுக்கு தான் இந்த ரிப்போர்ட் சொல்றேன். இப்ப இந்த ஏபிஐ இந்த ஏஐ ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நீங்க கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணணும். நிறைய கொஸ்டின்ஸ் கொடுத்தீங்கன்னா அதை தேடி எடுத்து கொண்டு வந்து கம்பைல் பண்ணி நமக்கு வேணுங்கிற ஃபார்மேட்ல கொடுக்கறதுக்கு it is taking time. சரியா? அது புரியறதுக்காக தான் காமிச்சேன். இப்ப இந்த ஏஐ ரிப்போர்ட்ல நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், நேத்து பண்ணதுக்கும் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறோம்னா, இன்னைக்கு வந்து கிரகங்களோட பார்வைகளை ப்ரோக்ராம்ல இன்க்ளூட் பண்ணிருக்கோம். நேத்து கிரக பாதசாரம் மட்டும் தான் கொண்டு வந்தோம். இன்னைக்கு வந்து அந்த அந்த பார்வைகளை கொண்டு வந்து, ஐ மீன் அந்த பாதசாரத்தை அழகா டிஸ்பிளே பண்ற மாதிரி ஒண்ணு பண்ணிருக்கோம். அந்த ஆஸ்பெக்ட்ஸ் டீடைல்ஸ் எடுத்திருக்கிறோம். கிரகங்களின் பார்வை பலன், சரியா? சுப பார்வை அசுப பார்வை பலனை பண்றதுக்காக ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறோம். இது வந்து நம்ம ரெண்டு லாங்குவேஜ்ல வரா மாதிரி பண்ணியிருக்கிறோம் ஒரே நேரத்துல. இப்ப இங்க இங்கிலீஷ்னு இருக்கு இல்லையா, இப்ப இங்க தமிழ்னு சூஸ் பண்ணீங்கன்னா கீழே வந்தீங்கன்னா தமிழ்ல வரும். ஓகேவா? அப்ப இது நம்ம என்ன பண்றோம், கிரக பார்வை பலன் அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டுக்காக நம்ம இதை பண்ணியிருக்கிறோம். இப்ப நேத்து பண்ணது ஜஸ்ட் ஒரு காமனான ஒரு ஜென்ரல் அவுட்புட் ஒண்ணு பண்ணோம். இன்னைக்கு பண்ணது கிரகங்களோட பார்வை பலனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏஐ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதை தமிழ் லாங்குவேஜ்லயும் இங்கிலீஷ் லாங்குவேஜ்லயும் வரா மாதிரி பண்ணியிருக்கிறோம். அதை நம்ம பிடிஎஃபா ஜென்ரேட் பண்ற மாதிரியும் இங்க ஒரு அவுட்புட் பண்ணியிருக்கிறோம். சரியா? டவுன்லோட் பிடிஎஃப் கொடுத்தீங்கன்னா தமிழ்ல இருக்கிறத தமிழ்ல சேவ் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ்ல இருக்கிறத இங்கிலீஷ்ல சேவ் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். இது யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பிடிஎஃப் போயிட்டு நீங்க எங்க சேவ் பண்ணீங்களோ அந்த ஃபோல்டர்ல போயிட்டு நீங்க என்ன பண்ணலாம், அந்த பிடிஎஃப் ஃபைல் சேவ் பண்ண பிடிஎஃப் ஃபைலை ஓபன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அப்ப இந்த மாதிரி எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ்ல இருக்கிற எல்லா ஸ்கிரீன்லயும் பிடிஎஃப் பண்ற ஆப்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கு நமக்கு புதுசா லாஜிக் எழுதியிருக்கிறோம். கோயிங் ஃபார்வர்ட் வந்து நம்ம கிட்ட சற்றேறக்குறைய 50 ரிப்போர்ட் கிட்ட இருக்கு இல்லையா, எல்லா ரிப்போர்ட்டுலயும் இந்த பிடிஎஃப் ஜென்ரேட் கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட போர்ஷன்ல பிடிஎஃப் வர மாதிரி ஆப்ஷன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் ப்ரோக்ராமேட்டிக்கலா பண்ணியிருக்கிறோம். சரியா? அடுத்து இதுல வேற என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இந்த டேட்டாவை வந்து ராவா நீங்க இது வந்து ஜேசன் அவுட்புட்னு வரும். ஏபிஐ கொடுக்குற அவுட்புட்டை வந்து நான் ஜேசான் சொல்லிட்டு ஒரு டெக்னிக்கல் ஃபார்மேட்ல வாங்குறேன். டவுன்லோட் ஜேசான் கொடுத்தீங்கன்னா இந்த டேட்டா ராவா எப்படி எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன்ஸ்ல இருந்து வருது அப்படின்னு ஓப்பன் ஏஐல இருந்து வருது.
அது வந்து ஜேசன் அப்படின்ற ஒரு ஃபார்மேட்ல வரும். அது ப்ரோக்ராம் தெரிஞ்சவங்களுக்கு யூஸ் ஆகும். அந்த பேட்டர்ன்லயும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏஐல இருந்து வர அவுட்புட்டை பிடிஎஃபாவும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஏஐல இருந்து வர அவுட்புட்டை ஜேசன், டெக்னிக்கலா ஜேசனாவும் நீங்க ரிசீவ் பண்ணிக்கலாம். அதை வந்து நீங்க வேற ஒரு இடத்துக்கு இன்புட் கொடுத்து வேற மாதிரி ஈஸியா ஃபார்மேட் பண்ணிக்கிறதுக்கு எங்க வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு அவுட்புட்டை உங்களுக்கு கொடுக்குறேன். This is too technical. அது வந்து நான் டெக்னிக்கலா சொல்றேன் அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. அப்கிரேட் பண்ணிக்கோங்க உங்களை. ஏன்னா உலகம் ரொம்ப ஃபாஸ்டா போகுது. உலகம் போற வேகத்துக்கு நம்ம வந்து நம்மள அப்கிரேட் பண்ணிக்கலைன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன டெவலப் பண்ணியிருக்கிறோம்னா, நம்ம ப்ரோக்ராம்ல இது வந்து பேக் எண்ட் ப்ராசஸ் பண்றதுக்கான ஒரு ஃப்ரேம் ஒர்க் ரெடி பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து என்ன தேவை, இப்ப நம்ம வந்து வரும் நாட்கள்ல என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, ஒரு ஜாதகத்துல தீர்க்க முடியாத கேள்வி இருக்கு. இந்த ஜாதகத்துல நான் 100 ஜோசியரை பார்த்துட்டேன், எனக்கு என்ன பலன்னே தெரியலன்னா அந்த கேள்விக்கு ஒரு தேவையான என்னென்ன இன்புட்டோ அந்த கஸ்டம் இன்புட்டை கொடுத்து, இதெல்லாம் இன்புட்டு, இந்த ஜாதகத்துல இது பிரச்சனை, இதுக்கு ஏன் இது மாதிரி நடக்குது, இதை தீர்க்கிறதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்லாம் நம்ம கேட்கலாம். அரசு வேலை கிடைக்குமா, இந்த ஜாதகருக்கு அரசு வேலை கிடைக்குமா, இந்த ஜாதகர் லாயர் ஆவாரா, இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த ஜாதகருக்கு 20 வருஷமா குழந்தை இல்ல, குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி பர்சனலைஸ்டா எந்த ஒரு காம்ப்ளிகேட்டட் ஜாதகத்தையும் ஆராய்ச்சி பண்றதுக்கு தான் இதை நம்ம கொண்டு வரோம். சரியா? அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் 10-20 நாள் இந்த ப்ரோக்ராம் எப்படி போகும்னா, ஜெனரிக்கா என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க முடியுமோ அதை இன்புட் கொடுத்து அதை நம்ம உள்ள ஃபீட் பண்ணி அதை வெளியே எடுக்கிறதுக்கு பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த பைத்தான் கிளாஸ்ல அந்த ஒன் டே கிளாஸ்லயே நம்ம நிறைய ப்ரோக்ராம் கொடுத்துருக்குறோம். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, கடன் அடையுமா, என்ன நோய் வரும், இந்த ஜாதகருக்கு மருத்துவ ஜோதிடத்தின் அடிப்படையில இந்த லக்னத்திலிருந்து இந்த கிரகங்கள் எப்படி இருந்துச்சுன்னா என்னென்ன நோய் வரும், அதை எப்படி மிட்டிகேட் பண்ணலாம், எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்ன்றதெல்லாம் கூட நமக்கு வரும். அதெல்லாம் இந்த ரிப்போர்ட்ஸ்ல வரும் இந்த மாசத்துல. சரியா? அதெல்லாம் ஆல்ரெடி நம்ம அந்த ப்ரோக்ராம் பண்ணி சோர்ஸ் கோடே கொடுத்துட்டோம். அந்த ப்ரோக்ராம்ல படிச்சவங்களுக்கு பைத்தன் சோர்ஸ் கோடே கொடுத்துட்டோம். அதோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷனை நம்ம எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல இன்டகிரேட் பண்றது தான் இந்த ஆடி மாசம் பண்றோம். சரியா? ஆல்ரெடி நிறைய சஃபிஷியன்ட் ரிசர்ச் 1.5 வருஷமா பண்ணியிருக்கோம். சரியா? போன வருஷம் மேல பண்றதுக்கு பண்ணி ஒரு வெர்ஷன் ரிலீஸ் பண்ணி அது கமலஹாசன் மருதநாயகம் எடுத்த மாதிரி ரிலீஸ் பண்ணி அது ரிலீஸ் பண்ணாம அது ஒரு ஃபெயிலியர் ஆகி அதுல இருந்து கற்றுக்கொண்ட படிப்பினைகள், அதுக்கப்புறம் 1.5 வருஷமா நம்ம படித்த படிப்பினைகளை வச்சுதான் இந்த மாசம் நம்ம இந்த ப்ரோக்ராம நடத்துறோம். சரியா? அப்ப இந்த மாசம் நம்ம எடுக்கிறது உங்களுக்கு ஒரு 1.5 வருஷ உழைப்பு. அதனால டெய்லி மீட்டிங் வந்துருங்க, என்ன சொல்றன்றதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்த மாசம் முடியும் பொழுது இது வந்து ஒரு ஒரு கஸ்டமைஸ்ட் ஜோதிடத்துல எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம்.
ஒரே நேரத்துல 10 ஜோதிடர்கள் கிட்ட மாத்தி மாத்தி கேள்வி கேட்டா 10 ஜோதிடர்கள் எப்படி மாத்தி மாத்தி பதில் சொல்லுவாங்களோ அந்த மாதிரி ஒரே கேள்வியை 10 விதமா மாத்தி மாத்தி கேட்டா இது மாத்தி மாத்தி பதில் சொல்லும். சரியா? நீ வந்து ஒரு பராசர முனிவர் மாதிரி பதில் சொல்லுனா அது பராசரர் முனிவர் மாதிரி பதில் சொல்லும். நீ ஜெய்மினி மாதிரி பதில் சொல்லுனா நீ ஜெய்மினி மாதிரி சொல்லு. ஒரே பிரச்சனையை எடுத்துக்கிட்டு இந்த பிரச்சனைக்கு நியூமராலஜி படி பதில் சொல்லுனா நியூமராலஜி படி பதில் சொல்லு. நியூமராலஜிலேயே நீ western astrology, western numerology use பண்ணு, நீ சால்டா நியூமராலஜி, இந்தியன் நியூமராலஜி யூஸ் பண்ணு, இல்ல வந்து நீ லால் கிதாப் யூஸ் பண்ணு, இல்ல நீ வந்து பஞ்சபக்ஷி யூஸ் பண்ணு. அந்த மாதிரி நம்ம என்ன இன்புட் கொடுக்குறோமோ அதுக்கேத்த மாதிரி இது வரும். அப்ப இதுக்கு என்னன்னா, இந்த ஏஐயை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்ப எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல பண்ணியிருக்கிறது ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஒரு செட்டப் ரெடி பண்ணிட்ட பிறகு ஏஐ மாடல் ட்ரைனிங்னு சொல்லுவோம். சரியா? ஏஐ வந்து ட்ரெயின் பண்ணும். அப்ப அந்த ஏஐ மாடல் ட்ரைனிங்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வரோம். அந்த ஏஐ மாடல் ட்ரைனிங்னா நம்ம அந்த ப்ராம்ப்ட் கொடுக்குறோம் இல்லையா, நம்ம கொடுக்குற ப்ராம்ப்ட் அது கரெக்டா புரிஞ்சுக்குதா, அது புரிஞ்சு கரெக்டா அவுட்புட் வருதான்ட்டு அது சொல்லும். நான் இன்னைக்கு காலையில இருந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து பாவ பலன்களை பாரு, பாவ பலன்களை பாருன்னு கொடுக்குறேன். அது என்ன பண்ணுது, லக்னத்துல இருந்து எனக்கு மிதுன லக்னம், லக்னத்துல இருந்து அடுத்த வீடு செவ்வாய் கடகத்துல இருக்கு, சனி வந்து சிம்மத்துல இருக்கு. பாவ பலன்கள்னு சொன்னோன்னே அது என்ன எடுத்துக்கிச்சு, நம்ம பாவம் பார்ப்போம் இல்லையா, தனியா ராசி நவாம்சத்துக்கு அப்புறம் பாவகம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, பாவகத்துக்கு என்ன கணக்கு பண்ணோம், லக்னத்துல இருந்து 30 டிகிரிய பாவகமா எடுக்கும்ல ஒரு மெத்தடு. அந்த மெத்தட்ல எடுத்து அதன் அடிப்படையில இது லக்னத்திலிருந்து ஃபர்ஸ்ட்ல ரெண்டாவது வீட்டுல இருக்கிற செவ்வாய ஃபர்ஸ்ட் வீட்டுல இருக்குதுன்னு சொல்லி பலன் சொல்லிட்டு இருக்குது காலையில இருந்து. மூணாவது வீட்டுல இருக்கிற சனியை எடுத்து ரெண்டாவது வீட்டுல பலன் சொல்லுது, பாவக பலனை சொல்லுது. ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன்னா, இப்ப நான் ஒரு ப்ரோக்ராம் எழுதி உங்களுக்கு கொடுக்குறேன்னா அதை நான் ஒரு 100 தடவை டெஸ்ட் பண்ணி தான் உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணுவேன். சரியா? அதையும் தாண்டி இந்த ஏஐ ரிப்போர்ட், அதையும் தாண்டி இந்த ஏஐ ரிப்போர்ட் வந்து அது ஒரு செட்டில் ஆகுற வரைக்கும் ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனை கொடுக்கும். அதை வந்து 100 தடவை, 200 தடவை, 500 தடவை டெஸ்ட் பண்ணணும், டைம் டெஸ்ட் பண்ணணும். சரியா? அப்ப நம்ம இந்த ஆடி பெருவிழால நம்ம இந்த ஏஐ ரிப்போர்ட் கொடுக்குறோம்னா அந்த ஏஐ ரிப்போர்ட் வந்து 100% கரெக்டா இருக்கு அப்படின்னா இருக்காது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதை நீங்க சீர்தூக்கி பார்த்து தான் புரிஞ்சுக்கணும். அதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது, ஏன்னா அது ஏஐ. சரியா? அது மனுஷன் கிடையாது, மனுஷன் சொல்றதுக்கே கேரண்டி கிடையாது, ஏஐ சொல்றதுக்கு என்ன கேரண்டி? அப்ப அது எப்ப கேரண்டி ஆகும்னா 100 ஜாதகம் பார்த்துட்ட பிறகு, 500 ஜாதகம் பார்த்துட்ட பிறகு, இது கரெக்டா வருது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட் போடுறோம்னா, இந்த வாரம் ஃபுல்லா நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்க ஜாதகத்துல போட்டு சார் இது இவ்வளவு கரெக்டா வருது, இது தப்பா வருது நீங்க சொன்னீங்கன்னா அந்த அவுட்புட் எல்லாம் இங்க ஸ்டோர் ஆயிரும். அப்ப இந்த ஜாதகத்துக்கு இது இன்புட்டா கொடுத்துருக்குறோம், இது அவுட்புட்டா கொடுத்துருக்குறோம். அப்ப இந்த இன்புட்டு இந்த அவுட்புட்டு இதுல இது தப்பா வருதுன்னா அதை நம்ம கரெக்ட் பண்ணி ப்ராம்ப்ட் கொடுப்போம். அப்ப அந்த ப்ராம்ப்டை வந்து நம்ம சரி பண்ணிக்கிட்டே இருப்போம். அது ஒரு லெவலுக்கு சரி பண்ணும்போது ஒரு 50 ஜாதகம் 100 ஜாதகம் சரியா வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் சரியாவே தான் வரும். அதை பண்றதுக்கு தான் நமக்கு டைம் வேணும். அப்ப நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, டெய்லி ஒரு ரிப்போர்ட் வரும், ஒவ்வொரு நாளும் ஒன்னு ஒன்னா இம்ப்ரூவைசேஷன் ஆகும். 10 நாளைக்கு அப்புறம் கஸ்டம் கொஸ்டின்ஸ் கேட்கிற மாதிரி வரும். அப்புறம் இது வந்து இது முடிச்சிட்ட பிறகு இந்த ப்ராம்ப்டிங் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம மிஷின் லேர்னிங்குள்ள போறோம். எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஏஐ கொண்டு வந்துட்ட பிறகு மிஷின் லேர்னிங்குள்ள போகும். மிஷின் லேர்னிங்குள்ள போறதுன்னா எப்படின்னா, அந்த காலத்துல பராசரர் ஜெய்மினி எல்லாம் எப்படி பண்ணிருப்பாங்க, ரூல்ஸ் சொல்லியிருப்பாங்க. அவங்க ஒரு 1000 2000 10,000 ஜாதகம் எழுதி தானே வச்சிருப்பாங்க. இப்ப நீங்க எல்லாருமே ஒரு 20 வருஷம் 30 வருஷம் ஜோதிட ஃபீல்ட்ல இருக்கீங்கன்னா உங்ககிட்ட ஒரு 1000 ஜாதகம் 2000 ஜாதகம் இருக்கும். சில பேர்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்தே வச்சிருப்பீங்க, ஃபைல் பண்ணி வச்சிருப்பீங்க. சில பேர்லாம் ஜாதக நோட் வச்சிருப்பீங்க இல்லையா? இதை நம்ம டேட்டா பேஸ்ல வச்சு மிஷின் லேர்னிங் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு கொண்டு போறோம். இந்த மாசமே பண்ணுவோம், இந்த மாசமே பண்ணுவோம். அதுக்கு தேவையான மிஷின் லேர்னிங்க்கு தேவையான பைத்தான் மாடியூல்ஸ் எல்லாம் இதே சர்வர்ல கான்ஃபிகர் பண்ணியிருக்கிறேன். இதே சர்வர்ல PHPயும் ரன் ஆகுது, இதே சர்வர்ல பைத்தானும் ரன் ஆகுது, இதே சர்வர்ல AI modules, open AI modules, py ephemeris, Swiss ephemeris run ஆகுது. இதே சர்வர்ல வந்து உங்களுக்கு டென்சார் ஃப்ளோன்ற மாதிரி மிஷின் லேர்னிங் மாடியூல்ஸும் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். ஸோ என்ன அட்வான்டேஜ்னா, இப்ப நம்ம திருமண பொருத்தத்துக்கு ஒரு 100 விதி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த 100 விதியை படிச்சு புரிஞ்சுக்கிச்சுன்னா அதுவே முடிவெடுக்கும். நம்ம சொல்ல வேணாம். இப்ப நம்ம if conditions எல்லாம் கொடுக்க வேணாம். இப்ப நம்ம வந்து அந்த மிஷின் லேர்னிங்க்கு ஒரு மாடியூல் எழுதிட்டோம்னா திருமண பொருத்தம், அப்ப ஒரு 100 சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்த திருமண பொருத்த டேட்டாவை கொடுத்து இந்த காம்பினேஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் நல்லா வாழ்றாங்க, ஒரு 100 திருமண பொருத்த டேட்டாவை வந்து கொடுத்து இந்த காம்பினேஷன்ல இருக்கிறவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, இந்த காம்பினேஷன்ல இருக்கிறவங்களுக்கு ஹஸ்பண்ட் சீக்கிரமா செத்து போயிட்டாரு, ரெண்டு ஒய்ஃப் சீக்கிரமா செத்துட்டாங்க, இல்ல கல்யாணம் ஆகி குழந்தை இல்ல, இல்ல கல்யாணம் ஆகி எந்த சுபிக்ஷமும் இல்ல, ஏதோ ஒரு மாதிரி நடபணமா வாழ்றாங்க, they are not separated, ப்ராஸ்பரஸ்ன்றது ஒண்ணு இல்ல. அப்ப இந்த மாதிரி டேட்டாவை நம்ம ஃபீட் பண்ணி மெஷின் லேர்னிங் மாடியூல்ல கொடுத்துட்டோம்னா அது என்ன நடக்கும், அது என்ன பண்ணும், அது வந்து கிராஜுவலா நம்ம டேட்டா ஃபீட் பண்ண ஃபீட் பண்ண ஃபீட் பண்ண அதுக்கப்புறம் எந்த ஜாதகத்தை கொடுத்தாலும் இந்த ஜாதகத்துல இந்தந்த விதிகள்லாம் பொருந்திருக்கு, இந்த ஜாதகத்தோட காம்பினேஷன்ஸ் எல்லாம் இதுல பொருந்தி இருக்குன்னு சொல்லி கொடுத்துரும். அப்ப எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ் எதை நோக்கி போகுது அப்படின்னா மிஷின் லேர்னிங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வித் மிஷின் லேர்னிங்க நம்ம வந்து எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல கொண்டு வரதுக்கு தான் ட்ரை பண்றோம். இது வரக்கூடாது அப்படின்னு தான் டெய்லி சர்வரை ஹேக் பண்றாங்க. சரியா? நம்ம அடுத்த லெவலுக்கு போறோன்றதுனாலதான் நான் ஒரு லெவல் முன்னாடி போகணுன்றதுக்கு ட்ரை பண்ணா என்னை வந்து ஒரு 3 வாரத்துக்கு பின்னாடி தள்ளுறாங்க. இன்னைக்கு நான் பண்ண ப்ரோக்ராம நான் வந்து இன்னைக்கு காலையிலேயே முடிச்சிருப்பேன். நேற்று சர்வர் ஹேக் ஆனதுனால இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் நான் அந்த சர்வர் ரெக்டிஃபிகேஷன், பாஸ்வேர்டு மாத்துறது, திருப்பி செட்டப் பண்றது, இதுக்கே தான் எனக்கு நேரம், ஃபயர் ஃபைட்டிங்கே தான் நேரம் இருக்குது. என்னை முன்னாடி போக விட மாட்டாங்க. பட் இதுக்கு நம்ம அசர மாட்டோம். So what I'm going to say is, இந்த ஆடி மாசம்ன்றது ரொம்ப குரூஷியல். இது முடியும் பொழுது நம்ம எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல எல்லா கொஸ்டின்ஸ்க்கும், ஜோதிடத்துல இருக்கிற எல்லா காம்ப்ளிகேட்டட் கொஸ்டின்ஸுக்கும் artificial intelligence plus machine learning மாடியூல்ஸை enable பண்ணி ரிலீஸ் பண்றோம். இது ஜோதிட வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய milestone. So with all your blessings and support நீங்க என் கூட இருக்கணும். ஸோ இன்னைக்கு நான் பண்ண ரிப்போர்ட்டு உங்க எல்லாருக்கும் திருமகள் தரிசனம் மெம்பர்ஸ்க்கு இருக்கும். அதுல சில தவறுகள் இருக்கலாம், அதை பாருங்க. நாளைக்கு நைட்டு நம்ம சந்திப்போம். நாளைக்கு காலையில இருந்து I have some work. இந்த மாடியூலை என்ஹான்ஸ் பண்ணிட்டு நாளைக்கு நைட்டு நான் உங்களுக்கு இன்னும் ஒரு அப்டேட்டட் ரிப்போர்ட்டோட, இன்னும் ஒரு என்ஹான்ஸ்டு ஏஐ ரிப்போர்ட்டோட வரேன். ஸோ உங்களுக்கு இந்த ஸ்கோப் புரிஞ்சுக்கணும். ஸ்கோப் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஆடி மாசம் முடியும் பொழுது நான் என்ன விஷுவலைஸ் பண்றேன், the complete integrated machine learning AI integrated prediction. Parasara Hora, Jaimini, Lal Kitab, numerology, Panchapakshi, எந்த டேட்டால இருந்தும் எடுத்து இந்த இன்புட்டை கொடுத்தா அதுல இருந்து எடுத்து அது கொடுத்துரும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி. சரியா? அதுக்கப்புறம் அதை ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி பண்ணோம்னா this will be the time tested டூலா இருக்கும். இது வந்து மல்டிலிங்குவல்ல பண்றோம். இனிஷியலா இப்ப நம்ம வந்து ஏஐல என்ன கெப்பாசிட்டி இருக்குன்னா, இங்கிலீஷ்ல ஒரு அவுட்புட்டை எடுத்துட்டோம்னா அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணலாம். உலகத்தின் எந்த மொழியில வேணாலும் டிரான்ஸ்லேட் பண்ணலாம். ஸோ இதை பண்ணி முடிச்சிட்ட பிறகு தமிழ்லையும் இங்கிலீஷ்லயும் வந்துருச்சுன்னா, நான் தெலுங்கு பேசுறேன்னா with one simple simple command இதை கொடுத்து இன்டகிரேட் பண்ணா தெலுங்குல வந்து, மலையாளத்துல வந்து டிரான்ஸ்லேஷன்ன்றது ரொம்ப பெரிய வேலை. சரியா? காப்பி ரைட்டிங்ன்றது ரொம்ப பெரிய வேலை. அதெல்லாம் ஏஐ வந்து சிம்பிளிஃபை பண்ணிடுச்சு. அப்ப ஏஐ நம்ம வாழ்க்கையில எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, எதெல்லாம் ரொம்ப மலைப்பா இருந்துச்சோ அதை சிம்பிளிஃபை பண்ணி யூஸ் பண்ணிக்கிறதுன்றதுக்காக தான் நான் இதை சொல்றேன். ஸோ இப்போ இதை நம்ம பண்ணி முடிச்சிட்ட பிறகு இதை நம்ம எல்லா ரீஜனல் லாங்குவேஜஸ்லயும் இதை கொண்டு வந்துட முடியும். Stay tuned. உங்களோட இன்புட்ஸையும் எனக்கு சைட்ல டெய்லி வந்து எனக்கு இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருந்தா நல்லா இருக்கும்லாம் கொடுங்க. உதாரண ஜாதகங்களை அனுப்புங்க. அந்த உதாரண ஜாதகங்களை நான் வர நாட்கள்ல எடுத்துக்காட்டுக்கு போட்டு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது உங்ககிட்ட வந்து ஒரு காம்ப்ளிகேட்டட் ஜாதகங்கள் இருக்கு சார், இது நார்மல் ஜாதகமே இல்லை, இந்த ஜாதகத்துல இது ஒரு பெக்யூலியர் கேஸ், இது ரிசர்ச் கேஸ் சார் அப்படின்னா அந்த ஜாதகத்தையும் அந்த ஜாதகத்துல என்ன பிரச்சனையும் இருக்கிறதை எனக்கு அனுப்புங்க டெய்லி தனியா வாட்ஸ்அப். அதை நம்ம இந்த ஃபீட் பண்ணி அதை ஏஐல கொடுத்து அதுக்கான காரணங்களை நம்ம தேடிப்போம். சரியா?
ஸோ அது வந்து ஒரு பிராக்டிஸ் மாடல். அப்ப இந்த டெய்லி பார்ட்டிசிபேட் பண்ற ஒவ்வொருத்தரும் நாளையிலிருந்து காம்ப்ளிகேட்டட் ஜாதகங்கள் இருக்குது, இதுல வந்து எனக்கு பதிலே தெரியல அப்படின்னா அந்த ஜாதகங்களை கொடுங்க. அதுக்கு என்ன பலன், அது ஏன் அப்படி இருக்கு, அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்றத ரெமிடிஸ்ன்றதை ஏஐல நம்ம சர்ச் பண்ணுவோம். இன்னைக்கு ப்ரோக்ராம் அவ்வளவுதான். நாளைக்கு சாயந்தரம் 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். இன்னைக்கு பண்ண ரிப்போர்ட்டை பண்ணி பாருங்க. இந்த ரிப்போர்ட்ல என்ன ஒரு அட்வான்டேஜ் பண்ணிருக்கிறேன்னா, ஒரு தடவை ஏஐ ஜென்ரேட் ஆகிடுச்சிட்ட பிறகு அந்த ரிப்போர்ட்டை வந்து டேட்டா பேஸ்ல ஸ்டோர் பண்ணிடணும். சரியா? நெக்ஸ்ட் டைம் நீங்க லோட் பண்ணீங்கன்னா அது ஏஐக்கு போகாது, அது டேட்டா பேஸ்ல இருந்து வரும். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ரன் ஆகும்போது தான் it is taking 1 minute. சரியா? ஒரு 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 நீங்க ஒரு 100 ஜாதகம் வச்சிருக்கீங்க ஒரு டேட்டா பேஸ்ல. இப்ப நம்ம வந்து இந்த மாசம் ஒரு 30 ஏஐ ரிப்போர்ட் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷனுக்கு ஏஐ ரிப்போர்ட் கொடுக்குறோம்னா நீங்க ஒரு ஜாதகத்துக்கு ஒரு அந்த ஏஐ ரிப்போர்ட் 2ஓ 3ஓ கிளிக் பண்றீங்கன்னா அது ஃபர்ஸ்ட் டைம் ரன் பண்ணும்போது தான் டேட்டாவை ஜென்ரேட் பண்ணி எடுத்துட்டு வந்து காமிக்கும், டைம் ஆகும். செகண்ட் டைம் நெக்ஸ்ட் டைம் நாளைக்கு நாளன்னைக்கு அதே ஜாதகத்தை ஓபன் பண்ணி இந்த ரிப்போர்ட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இது ஆல்ரெடி ஜென்ரேட் பண்ண ரிப்போர்ட் எடுத்து காட்டுற மாதிரி பண்ணிருக்கும். ஸோ ஒரு நாள்ல நம்ம இவ்வளோ பேக் எண்ட்ல கோர் மாடியூல்ஸை பில்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ டவுன் the line வந்து டெய்லி வந்து நிறைய results, you will get results. சரியா? அது டெய்லி ஒன்று ஒன்று அவங்க நீங்க ஆச்சரியப்படுற லெவலுக்கு வருது. Stay tuned. நாளை சந்திக்கிறேன் உங்களை. இன்னைக்கு காலையில இருந்து ரொம்ப டயர்டு. இன்ஃபேக்ட் இந்த மீட்டிங் வர வரைக்கும் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன், வேற எந்த வேலையும் செய்ய முடியல. நாளைக்கு உங்ககிட்ட லீஜரா பேசுறேன், கொஸ்டின் செஷன்ஸ் வச்சுக்கிறேன். நாளைக்கு 8 மணிக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.